முப்பதாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள ஆறு பிரம்மாண்டமான பதுங்கு குழி வெடிகுண்டுகளை பயன்படுத்தி ஈரானின் போர்டோ அணுசக்தி தளத்தை முற்றிலும் அழித்ததாக ஜனாதிபதி ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நானூறு மைல்கள் தொலைவில் உள்ள அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவப்பட்ட முப்பது டொமஹாக் ஏவுகணைகளால் ஈரானில் உள்ள மேலும் இரண்டு அணுசக்தி தளங்களும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டுமின்றி பதுங்கு குழிகளை அழிக்கும் பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் உலகில் அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளது. அது மாத்திரமின்றி இந்த குண்டுகள் பூமியில் இருநூறு அடி ஆழம் வரையில் சென்று வெடிக்கக்கூடியவை. போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. இது முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் கொசோவோ போரின் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. அமெரிக்க ராணுவத்தால் அரிதாகவே பயன்படுத்தப்படும் இந்த விமானம் ஒவ்வொன்றின் விலை சுமார் ஒரு பில்லியன் டாலர் என்றே கூறப்படுகிறது. உலகின் எந்த இடத்தையும் சில மணி நேரங்களுக்குள் இந்த விமானங்களால் அடைய முடியும் என்றே இதன் தயாரிப்பாளர்களான என்ஜி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களையும் அவர்களின் நிலத்தடி பதுங்கு குழிகளையும் அழிக்க கடந்த ஆண்டு அக்டோபரில் அமெரிக்க ராணுவம் கடைசியாக பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு போர் விமானத்தை பயன்படுத்தியது. மட்டுமின்றி ஆப்கானிஸ்தான், ஈராக் மற்றும் லிபியாவிலும் குண்டுவீச்சுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நாட்டு மக்களுக்கு இன்று காலை ட்ரம்ப் உரையாற்றினார். அதில் ஈரானில் வெற்றியுடன் நடத்தி முடித்த ராணுவ தாக்குதலை பற்றி பேசியுள்ளார். இதன்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீவிரவாதத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முன்னணி நாடாக ஈரான் உள்ளது. இந்த நிலை தொடரக்கூடாது. அதற்கு பதிலாக அமைதி நிலவ வேண்டும். ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வெற்றியடைந்துள்ளது. இதற்காக அமெரிக்க ராணுவத்தினருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்கள் தாக்கி அழிக்கப்பட்டுவிட்டன என குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து ஈரான் அமைதியை விரும்பவில்லை. அவர்கள் சில அமைப்புகளுக்கு ஆதரவளித்து அதனை ஊக்குவித்து வருகின்றனர். இதனால் ஈரான் மீது தாக்குதல் தொடரும். அப்படி நடக்கும் பட்சத்தில் ஒன்று அமைதி ஏற்படும் அல்லது அழிவு ஏற்படும். ஈரானில் உள்ள அணு உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி அவை தகர்க்கப்பட்டு உள்ளன. ஈரானில் சில இலக்குகளை நாங்கள் தாக்காமல் விட்டு வைத்துள்ளோம். அவர்கள் அமைதி பாதைக்கு திரும்ப வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஈரானில் மீதமுள்ள இலக்குகளையும் தாக்குதல் நடத்தி தகர்ப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஈரானின் தெற்கு நகரமான பந்தர் அப்பாஸ் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ஒரு ஆயுத கிடங்கு மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மத்திய ஈரானில் உள்ள ஈரானிய ஆயுத படைகளுக்கு சொந்தமான போர் விமானங்கள் மற்றும் ராணுவ உட்கட்டமைப்பு ஆகியவற்றையும் குறிவைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது.